வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு இந்த சாரதா நகர் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு எயிட் இயர்ஸ் ஓல்டு வீடுங்க. சொந்த தேவைக்காண்டி கட்டியிருக்காங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வரிசையாக நிறையா வீடுகள் இருக்குங்க.
லுக்கு அதை பார்த்தா
நல்ல லொக்கேஷன். வாங்க வீட்டை பார்ப்போம்.
அவர் காம்பத்தில் தெரியும். அதனால பூரா வேலை வாங்குவாங்க. பூரா லைட்டாக.
இப்போ தான் லோனில் இருந்ததுங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வீடு வாங்கினதுக்கப்புறம் யாரும் வாடகைக்கு இல்லைங்க. ரொம்ப நாளாக அவங்க குடியிருந்தாங்க. இப்போ தான் வந்து அது காலி பண்ணியிருக்காங்க. ஒரு குறைந்த விலையில் ஒரு நல்ல ஒரு இடங்க அது. வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.